நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரில் வந்து ஆல்ரெடி டெஸ்ட் அடிச்சுட்டு பாஸ் பண்ண ஒரு நண்பர் வந்து மெசேஜ் பண்ணிக்கிறாப்புல, இது மாதிரி நான் டிகிரி முடிச்சிருக்கேன், டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் ஆல்ரெடி என் கூட ஒர்க் பண்ண நண்பர்கள் வந்து சிங்கப்பூர் போயிருக்காங்க. என்கிட்ட வந்து டெஸ்ட் அடிக்கும்போது 70,000லேருந்து 1,00,000 ரூபாய்க்கும் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என் நண்பன் போயிட்டு 20,000 தான் சேலரி எடுக்கிறான். ஸோ வரலாமா வேண்டாமா, எனக்கு ஒன்றும் டீட்டெயில் தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம், வரலாமா வேண்டாமான்னு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. இதுமாதிரி டெஸ்ட் அடிச்சுட்டு பாஸ் பண்ணிட்டு ஊரில் வராத இருக்கிறவங்க வந்து ஏன் வரல, இல்லை வந்தாலும் சம்பளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அடித்து பாஸ் பண்ணிட்டாப்புல, ஏதோ கம்பெனியே ஐபி வந்துருச்சு போல், என்னென்னு தெரியல சரியா. பட் ஆனால் அவர் ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி வந்து இங்கே சிங்கப்பூர் வந்துட்டாப்புல. அவர் வரும்போது அவர் சொல்லிக்கிறாப்புல, இதுமாதிரி எனக்கு 20,000 தான் சேலரி கிடைக்கிது, அவங்க இன்ஸ்டியூட்டில் சொன்ன மாதிரி 70,000 1,00,000 எனக்கு நமக்கு தான் சேலரி கிடைக்கல, ஸோ அதனால் நீ வரும்போது பார்த்து வா அப்படின்னு சொல்லியிருப்பான் போல். அப்போ அந்த நண்பர் வந்து நமக்கு சகோதரர் வந்து மெசேஜ் இது உண்மையா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நான் டிகிரி முடிச்சிருக்கிறேன் ஆல்ரெடி, நான் டெஸ்ட்டும் அடிச்சிட்டேன், பாஸும் பண்ணிட்டேன். ஆனால் சம்பளம் 70,000 சொன்னாங்க, 1,00,000 தான், 1,00,000 சொன்னாங்க, ஆனால் 20,000 தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சிங்கப்பூர் பொறுத்த அளவுக்கு வந்து யாருக்குமே வந்த வேகத்துக்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து 1,00,000 சம்பாதிக்கிறேன், 2 லட்சம் சம்பாதிக்கிறேன், 3 லட்சம் சம்பாதிக்கிறோன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பிகினிங் சேலரி வந்து பார்த்தா அவங்களுக்கு இதுமாரி 10,000, 5,000, 5,000 இல்லை 10,000, 15,000, 20,000, 25,000, 30,000 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குரோ ஆகிட்டு இருக்கும். அதுக்கு வந்து அவங்க ஸ்கில்டு, வந்து அவங்களோட திறமையை வந்து இங்கே வளர்த்துக்குவாங்க. அவங்க திறமையை வளர்க்கும் போது அவங்க சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு என்னென்னா, ஒரு ஜாபுக்கு ஒரு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா உனக்கு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திடுவாங்க. அதுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனால் சிங்கப்பூர் பொறுத்தளவுக்கு அப்படி கிடையாது. உங்களோட திறமைகள் வளர வளர சேலரிகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் அடித்து பாஸ் பண்ணிட்டீங்க. இப்போ உங்கள் நண்பர் மேபி வந்துட்டு இப்போ வந்து 2 மாதம் 3 மாதம் ஆயிருக்கலாம். அவருக்கு வந்து 20,000 சேலரி கிடைக்கிது அப்படின்னா அதன் பிறகு அவர் ஏதோ கோர்ஸ் பண்ணிவிட்டு அவரோட திறமையை வளர்த்துக்கணும், வாய்ப்புக்காக காத்திருக்கணும். எடுத்த உடனே நமக்கு நல்ல வாய்ப்பெலாம் கிடைக்காது. ஏன்னா இந்த உலகம் ஃபுல்லாகவே வேலையில்லா திண்டாட்டம் வறுமையில் ஓடிட்டு இருக்குது இந்த கொரோனா இஷ்யூ பிறகு. அப்படிங்கும்போது நமக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லைங்க, நான் அதிகமாக காசு வச்சுக்கிறேன், டெஸ்ட் அடிச்சிட்டா நான் என்னால் வர முடியல அப்படின்னா ஊரில் கூட பிஸ்னஸ் பண்ணுங்கள். ஆனால் டெஸ்ட் அடிச்சுட்டு நான் இல்லை அவன் 20,000 சொல்கிறான், நான் ஊருக்கு வரல அப்படின்னா இது உங்கள் அப்பா அம்மாவுக்கு மேலும் மேலும் கடன் தான், இல்லை உங்களுக்கு இது மன உளைச்சல் தான். வாங்க, டெஸ்ட் அடித்து பாஸ் பண்ணிட்டீங்க, 70,000 80,000 1,00,000 சம்பளம் வாங்க, அதெல்லாம் மாறும். 1 or 2 இயரில் வந்து அவ்வளோ சேலரி வந்துடும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கான வழி இப்போ படிச்சிருக்கீங்கும் போது உங்களுக்கெல்லாம் வந்து நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் மீன்ஸ் வந்து உங்கள் வீட்டிலே தேடி உங்கள் வாசல் தேடிலாம் வராது, நீங்கள் தான் போய் தேடிக்கிட்டு போகணும். இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டுனா அந்த கம்பெனி ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்கன்னா அங்கே பலதரப்பட்ட கம்பெனிகள் இருக்கும். ஸோ அந்த பலதரப்பட்ட கம்பெனிக்கிட்ட வந்து நான் இதை படிச்சிருக்கேன் வச்சிருக்கேன், அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட பேசி வச்சு, இல்லை அங்கே ஸ்டைட் சூப்பர்வைசர் மேனேஜர் யாராவது பார்த்தாங்கன்னா இப்போ நீ நல்லா ஒர்க் பண்ணிக்கிட்டு உங்கள் பர்ஃபார்மன்ஸ் வெரி வெல்லாக இருந்துச்சுன்னா சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உங்கள்கிட்ட ஆட்டோமேட்டிக்காக வந்து பேசுவாங்க. பேசும்போது நான் இதுமாதிரி படிச்சிருக்கேன். ஈவன் ஏன் நீ வர கம்பெனிலே வந்துட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அக்கௌண்டிங்கோ இல்லை வந்துட்டு நல்ல இங்கிலீஷ் ஸ்கில்டு நல்லா இருந்து இந்த ப்ராஜெக்ட்டு எல்லாம் நீங்கள் போய் டீல் பண்ணுறதுக்கான உங்களோட பேச்சு திறன்கள் அதிகமாக இருந்தால், இல்லை வந்து அந்த கணக்கு வழக்குகள் பார்க்குறதுக்கான கணக்கு வழக்கு பார்க்குறது, இல்லை சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ட்ராயிங் பண்ணுறது, இல்லை மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இது மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் வந்து நீங்கள் வரும்போது என்றைக்கோ ஒரு நாள் வந்து உங்கள் முதலாளி எதாச்சும் அவங்களுக்கு வந்து மீட் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நான் இது பண்ணியிருக்கேன், நான் தெரியாமல் வந்து இதுமாதிரி இந்த லேபர் ஒர்க்குக்கு வந்துட்டேன், எனக்கு எதை ப்ரொமோட் பண்ண முடியுமா, இல்லை நான் கோர்ஸ் பண்ணலாங்களா அப்படின்னு கேட்டால் உன்னோட பேப்பர்ஸ் கொடுன்னு சொல்லுவாங்க. நல்ல முதலாளிகளாக இருந்தால் கண்டிப்பாக உங்களோட பேப்பர்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதுக்கான எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு ஒர்க் பர்மிட்டில் தான் எஸ்பாஸ் மாற்றினாலும் மாற்றி தருவாங்க. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கம்பெனியில் வந்து நல்ல பேர் எடுக்கணும். நீங்கள் போய் வந்துட்டு நான் படிச்சிருக்கிறேன் வச்சிருக்கிறேன் போயிருக்கிறேன், நீ படிச்சிருக்க வச்சுன்னா ஊருக்கு மட்டும்தான், இங்கே கிடையாது. வெளிநாடுகளில் வந்து உன்னை ஒர்க்கராக இருக்கும்போது அவங்க ஒர்க்கராக தான் பார்ப்பாங்க. நீ உன்னோட திறமையை காட்டுறதுக்கு நீ தான் வந்து அந்த டைம் வந்து உனக்கு கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் நீ கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அப்படி யூஸ் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் குறவாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் நண்பருக்கு வந்து 20,000 சம்பளம் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு இப்போ ஜென்ரல் ஒர்க்கராக வரவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு 25,000 கிடைக்கும், ஒருத்தவங்களுக்கு வந்து 50,000 கிடைக்கும், ஒருத்தவங்க வந்து 1,00,000 ரூபா கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க கம்பேர் பண்ணிக்கிட்டு வேலைக்கு வராதிங்க. இல்லை ஒருத்தவங்க அது அவங்க அந்த இது நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு தப்பான விஷயங்கள் என்ன, இந்த அவங்களாம் 2 லட்ச ரூபா வாங்க, நம்ம போனால் 2 லட்ச ரூபா கிடச்சிடும் அப்படின்னு. அவங்க வந்து 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்கன்னா அவங்க எந்த வருஷத்தில் வந்தாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இப்போ வந்து ஒருத்தன் போய் ரன்னிங்கில் ஓடிட்டு ஒரு கப்பை கையில் ஏந்துறான் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கப்பு மட்டும்தான் தெரியுதே தவிர அவன் ஓடி பாதங்கள் வந்துட்டு நலிவடைஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால் அவன் ஹை சேலரி பார்க்குற நீங்கள் வந்துட்டு அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பான்னு அவனோட ஜேர்னியை நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்களும் வந்து ஓ ஸோ ஓகே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, நாமளும் வந்து சேஃப் ஜோனில் ஓடணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்துட்டு தோணும். அதேமாரி வந்து இப்போல்லாம் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, அப்படியே நம்ம டெஸ்ட் அடித்து முடிச்சுட்டுனா வந்துட்டு நமக்கு வந்து அப்படியே 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பளம் வந்துடும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்க அது டெஸ்ட் அடிக்கிறது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் திறனை டெஸ்ட் பண்ணுறது தான். அந்த நீங்கள் வேலை பார்க்குற ப்ராஜெக்ட்டுக்கும் இங்கே வேலை செய்கிற ப்ராஜெக்ட்டுக்கும் டிஃப்ரெண்ட் தான். அது சும்மா ஒரு சாம்பிள் தான், அது சாம்பிள்னு கூட சொல்ல முடியாது, சும்மா ஒரு புள்ளி. நீங்கள் டெஸ்ட் அடிக்கிறதுங்கிறது வந்து சிங்கப்பூர் வேலை செய்கிறதுனா ஒரு ஸ்டார்டிங் புள்ளியே தவிர அதுதான் வேலை கிடையாது. இப்போ நீங்கள் வந்து மெட்டல் ஃபார்ம் அடிச்சிங்கன்னா வேறு ஜாப்பு கிடைக்கும், ஸ்டீல் அடிச்சிங்கன்னா வேறு ஜாப்பு கிடைக்கும், எலக்ட்ரிஷியன் அடிச்சிங்கன்னா வேறு ஜாப்பு கிடைக்கும். இங்கே வாய்ப்பு தான் உள்ளார நுழையிறதுக்கு. இப்போ ஸ்கில்டுங்கும் போது ஒரு 25 வருஷம் வந்து நீங்கள் வந்து இங்கே இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு அத்தாரிட்டி தான் வந்து ஸ்கில்டு கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நீங்கள் நல்லா வேலை பார்க்குறீங்க வைக்கிறீங்கன்னு உங்கள் திறமையை செக் பண்ணுறதுக்கு தான் இந்த கொடுக்குற அவருக்குள்ளே நீங்கள் ப்ராஜெக்ட் முடிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு அந்த ஸ்கில்டேவே நீங்கள் அடிக்கிற அந்த சின்ன அந்த ஒரு பாக்ஸுக்கு சின்ன ஒரு பில்லருக்கு வந்துட்டு சின்னதாக ஒரு செவுரு தேய்ச்சி பாஸ் பண்ணிங்களா ஃபெயில் ஆனீங்கன்னு சொல்கிறேன். அதை வச்சு இங்கே சிங்கப்பூரில் பல பில்டிங்கில் வந்து வேலை பார்த்துட முடியுமா? அது சும்மா சாம்பிள் தான். இங்கே வந்து வேலைகள் வந்து கடுமையாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து திறமையை வந்து வளர்க்கும் போது உங்களுக்கு சேலரி அதிகமாகும். இல்லை திறமையாக வந்துட்டேன் மாட்டிக்கிட்டேன் மாட்டிக்கிட்டேன்னு உள்ளாரே உட்காந்தா, அதை ஒரு அரசன் போய் உட்காந்தாரு சிலந்தையும் வலை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உட்காந்துருந்தா சிலந்தையும் உங்களை வந்து சிறை கிடைக்கும் அப்படின்னு சின்ன வயசில் படிச்சிருக்கேன். ஸோ அதுமாரி நீங்கள் உட்காந்து கிடக்கும்போது உங்களுக்கான இது கிடையாது. வா ஒன் டெஸ்ட்டு பாஸ் பண்ணிட்டியா வா, அவனுக்கு 20,000 நமக்கு டிஃப்ரெண்ட்டான காசு கிடைக்கும். நம்ம இல்லைன்னா நம்ம படிச்சிருக்கோம், நம்ம அதை வச்சு போய் ஏதாவது கோர்ஸ் பண்ணிவிட்டு அங்கே அதன் பிறகு வந்து ஒரு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணுவோம். பிறகு இப்போ இத்தனை வருஷம் 25 வயசு ஆகிருக்கும். 25 வருஷம் நம்ம வந்து டெஸ்ட் அடிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், உட்காந்தா இன்னும் ஒரு 2 வருஷம் சிங்கப்பூரில் போயிட்டு நமக்கு வந்து நம்ம கோர்ஸ் பண்ணுவோம். அப்படி நீங்கள் வந்து படிக்கிறதுக்காக எந்த தடையும் கிடையாது. நம்ம ஆளுக்கு நம்ம ஆளுங்க தான் எதிரி. நீங்கள் வந்து கோர்ஸ் பண்ணுறீங்கன்னா நம்ம ஆளுக்கு தெரியாமல் பண்ணணும். ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து இந்த லாரியில் வந்து இங்கே லாரி பின்னாடி ஆட்கள் உட்காந்துட்டு போகிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டுருப்பீங்க. ஸோ அப்படி முன்னாடி உட்காரும்போது சம்டைம் சூப்பர்வைசர் அங்கே ஓட்டுநருங்கிறவங்க சூப்பர்வைசராக இருப்பாங்க, மேனேஜராக இருப்பாங்க, ஈவன் என் முதலாளியாக கூட இருப்பாங்க சின்ன கம்பெனியில். ஸோ அவங்கள்ட்ட போய் இவன் இதை பண்ணுறான் அதை பண்ணுறான் கம்பெனி மாறிடுவோம் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க போட்டு கொடுக்குறதால தான் வந்து கோர்ஸ் பண்ணும்போது நீ கோர்ஸ் பண்ண போறியா வைக்கிறான்னு டக்குன்னு கட் பண்ணி அனுப்பிவிட்ருவாங்க. நல்ல முதலாக இருந்தால் சே பண்ணால் போகிறான், இங்கே இவ்வளோ தான் சேலரி, அவன் படித்த பையன் போய் பண்ணட்டும் பெரிய ஆளாக வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து வெற்றி பெறாததுக்கு முன்னாடி கொண்டாடக்கூடாது. கோர்ஸ் பண்ணுறீங்களா யாருக்கும் தெரியாமல் ஈவினிங் கிளாஸ்லாம் இருக்குது, போய் பண்ணிவிட்டு சண்டே எக்ஸாமுங்கிற மாதிரி போய் எழுதிட்டு ஸோ அதுமாரிலாம் நீங்கள் உங்களோட என்னென்ன நீங்கள் தான் வந்து எல்லா ஐடியாவும் பண்ணுங்க. எல்லாமே எல்லா விஷயங்களும் எல்லாமே வந்து திறந்து சொல்லிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு வாய்ப்புகள் இப்படி இப்படிலாம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்களாம் வந்து சரியாக வந்து அதை பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு அப்படி இவங்களுக்கு இப்படி இந்த வாழ்க்கை பயணங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னி. ஸோ அவங்கள மாரி நமக்கு இருக்காது, நம்மள மாரி அவங்களுக்கு இருக்காது. ஸோ அதனால் நம்ம முயற்சி பண்ணால் நமக்கான வழிகளை திறக்கும். முயற்சி பண்ணலை அப்படின்னா நமக்கான வழிகள் வந்து திறக்கிறது ரொம்ப குறைவு. ஸோ அதனால் உங்கள் நண்பருக்கு வந்து 20,000 அப்படிங்கிறதால நீங்கள் வந்து அங்கே இருக்காதிங்க. அதே மாதிரி டெஸ்ட் அடிச்சிருக்கவங்களும் இருக்காங்க. ஒருத்தவங்க சம்பளத்தோட ஒருத்தவங்க சம்பளம் வந்து கம்பேர் பண்ணாங்க. அவங்களோட சூழல், அவங்களோட வேலை செய்கிறவோட ஸ்டைட்டு அப்படி தான். அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ உங்களால் மாற்ற முடியும், நம்மளால் திறமையாக போராட முடியும் அப்படின்னா காசு கட்டி வாங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா கூட சரி ஓகே போனது போச்சு, 2 லட்ச ரூபா இல்லை வந்து 2 லட்ச ரூபா கட்டி டெஸ்ட்டுனா 2 லட்ச ரூபா கூட போனால் போதும் அப்படின்னு சொல்லணும்னு நினைக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ சிங்கப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். வாரத்தில் 3 மழை 4 மழை பெய்யும். 365 நாளில் வந்து பகுதி நாள் வந்து மழை பெஞ்சிடும். ஒரு 200 நாள் நியரஸ்ட் வந்து மழை வந்துடும். அந்த 150 120 டேஸ் தான் வந்துட்டு மழை இல்லாமல் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது இங்கே மழை வர்றதுக்கான முக்கிய காரணம் வந்து பார்த்தோன்னா இயற்கைகள். பாருங்கள், இந்த ரோட் சைட்லாம் பார்ப்பீங்க, மரம் செடி கொடி எங்கே பார்த்தாலும் க்ரீனாக இருக்கும். ஒரு பொட்டலாக ஒரு இடம் இருந்தால் அதில் வந்து புல்லை போட்டு வைப்பாங்க. ஸோ அதனால் இயற்கைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதால தான் சிங்கப்பூரில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம ஊரில் வந்து இருக்கிற மரம் செடி கொடி எல்லாத்தையும் காசு பார்க்கணும்னு வெட்டி கிடச்சிட்டு இன்றைக்கி என்றைக்கும் அந்த காலத்தில் என்ன வெயில் அடிக்குதோ அதே வெயில் தான் இன்றைக்கும் அடிக்குது. ஸோ மரம் செடி கொடிகள் இல்லாததால் வந்துட்டு உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் அதிகமாக காட்டுது, வெயில் வந்து ரொம்ப அதிகமாக சுடுது. இதே மரங்கள் இருந்தால் அதை வந்து கவர் பண்ணிட்டு உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக வந்து உங்களுக்கு வெயில் கொஞ்சம் வெப்பநிலை வந்து குறைவாக கொடுக்கும். ஸோ அதை விட்டுட்டு இருக்கிற மரம் செடி கொடி எல்லாம் இந்த பாருங்கள், பில்டிங் பக்கம் தான் இங்கே எவ்வளோ மரம் செடி கொடி இருக்குது பாருங்கள். என்ன ஒரு 16 மாடி 20 மாடி உயரமாக இருக்கும் வீடு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ஹைட்டுக்கு ஒரு மரம் இருக்கும். ஒரு மரம்லாம் பல மரங்கள் இருக்கும். ஸோ இங்கே மரம் செடி கொடிகளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் சிங்கப்பூரில் வந்து எதிர்பார்க்காத டைமில் மழை பெஞ்சது. இப்போ கூட வந்து வானம் ரொம்ப டார்க்காக இருக்குது, மழை வந்துடும். இந்த மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது ஆல்ரெடி. இன்னும் ஹையாக அதே மழை பெய்யறதுக்கான தண்ணிகளை போகிறதுக்கான வழிமுறைகளும் கரெக்டாக பண்ணி வச்சுக்கிறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு மரம் செடி கொடி வளங்க, வெயிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதை விட்டுட்டு வெயில் அதிகமாக அடிக்குது, ஏர்கான் வந்து மாட்டினா சரியாயிரும் அப்படின்னா செவுரு ஹீட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன தான் ஏர்கான் போட்டிருந்தாலும் வந்துட்டு அது வந்து பாசிபிள் கிடையாது கூலிங் ஆகிறதுக்கு. நீங்கள் ஆஃப் பண்ணால் சடன்லி வந்து ஹீட் ஆகும். ஸோ அதனால் வந்து மற்றவங்களை கூட உங்களோட சேலரி வந்து கம்பேர் பண்ணாதீங்க. வீட்டில் வந்து மரம் செய்து ஒரு கார் பார்க்கு இங்கேயும் பாருங்கள் மரங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ எல்லா இடங்களும் சிங்கப்பூரில் வந்து மரங்கள் வந்து நிறைஞ்சிருக்கும். மரங்கள் நிறைஞ்சிருக்கிறதால தான் மழைகள் வந்துக்கிட்டு இருக்குது. அதேமாரி நம்ம ஊர்லேருந்து ஏன் நான் முன்னோர்களை நம்ம கேட்டோம்னா மாதத்தில் 3 மழை பெய்யும், 2 மழை பெய்யும், இப்போ தான் மழை பெய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுமாரி வந்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கே 3 மழை பெய்யறதே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இயற்கை அழிவுகளும் ஏற்படுது. மரங்கள் வளர்ப்போம், மழை நீர் காப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. மழையை காப்போமா, மழைநீர் சேமிப்போம், மரங்களை வளர்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுமாரி மரங்களை வளருங்க. அதேமாதிரி வெளிநாடு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அடுத்தவங்களோட ஒப்பீனியனோட நீங்கள் வந்து இங்கே உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கீங்கன்னா உங்களை நீங்கள் உங்கள் மனசோட கேட்டுக்குங்க. நீங்கள் உங்கள் மனசு வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருந்தால் மட்டுமே இங்கே வந்து வேலை பார்க்க முடியும். இல்லை அவங்க அப்போவே அப்படி சொன்னாங்க, இவங்க இப்போயே சொன்னாங்க, ஒரு கன்ஃபியூஸில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் இங்கே வேலை பார்க்க முடியாது. உங்கள் கட்டின காசு வேஸ்ட் ஆயிரும். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.